வணக்கம் நேயர்களே, இன்று சென்னையை அடுத்து குன்றத்தூரில் உள்ள முருகன் திருக்கோவிலை தரிசிப்போம். இங்கு மூலவர் சுப்பிரமணிய சுவாமி, ஸ்தல விருட்சம் வில்வம், தீர்த்தம் சரவண பொய்கை. ஸ்தல வரலாறு: திருப்போரூரில் அசுரர்களுடன் போரிட்டு வென்ற முருகப்பெருமான் திருத்தணிகை செல்லும் வழியில் குன்றத்தூரில் ஒரு சிவலிங்கம் பிரதிஷ்டை செய்து வழிபட்டார். அவர் வழிபட்ட இறைவன் கந்தழீஸ்வரர் என்ற பெயரில் குன்றத்தூரின் மலையடிவாரத்தில் தனிக்கோவில் கொண்டு அருள்கிறார். பிற்காலத்தில் இப்பகுதியை குலோத்துங்க சோழன் ஆட்சி செய்தபோது குன்றின் மீது முருகனுக்கு கோவில் கட்டப்பட்டது. முருகன் சன்னதி முன்புள்ள துவார பாலகர்கள் இருவரும் முருகனைப் போலவே கையில் வஜ்ரம் சூலம் வைத்திருக்கின்றனர். முருகன் சன்னதி கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, விஷ்ணுதுர்க்கை இருக்கின்றனர். பிரகாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, விநாயகர், பைரவர், நவகிரகங்கள், நாகர் சன்னதிகள் உள்ளன. இங்குள்ள விமானம் ஷட்கோண அமைப்பில் உள்ளது. முருகன் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இத்தலம் தென்தணிகை என்றும் அழைக்கப்படுகிறது. சுப்பிரமணியருக்கு அபிஷேகம் செய்த விபூதியையே பிரசாதமாக தருகின்றனர். குன்றுடன் அமைந்த கோவில் என்பதால் குன்றத்தூர் என்று அழைக்கப்படுகிறது. மலைப்பாதையின் நடுவே வலஞ்சுழி விநாயகர் சன்னதி இருக்கிறது. 84 படிகள் கொண்ட கோவில் இதுவாகும். பெரிய புராணம் இயற்றிய சேக்கிழார் இவ்வூரில் அவதரித்தவர். இவருக்கு மலையடிவாரத்தில் தனி கோவில் இருக்கிறது. ஆண்டுதோறும் நடக்கும் சேக்கிழார் குரு பூஜையின் போது மலையிலிருந்து முருகப்பெருமான் இறங்கி வந்து சேக்கிழாருக்கு காட்சி தருவது ஐதீகமாக கடைபிடிக்கப்படுகிறது. இங்குள்ள வில்வ மரத்தடியில் வில்வ விநாயகர் வீற்றிருக்கிறார். இவரை வழிபட்டால் சகல கலைகளிலும் தேர்ச்சி பெறலாம். 3 நிலையில் அமைக்கப்பட்ட ராஜகோபுரம், திருக்கல்யாண மண்டபம், மகா மண்டபம், அர்த்த மண்டபம் என்று சிறப்புற விளங்குகிறது குன்றத்தூர் முருகனின் திருக்கோவில். இங்கு பெண்கள் குழந்தை வரம் கிடைக்க அரச மரத்தடியில் தொட்டில் கட்டி பிரார்த்திக்கின்றனர். கந்தசஷ்டி விழா இங்கு 8 நாட்கள் நடைபெறுகிறது. 6ஆம் நாளில் சூரசம்ஹாரம், 7ஆம் நாள் வள்ளி திருமணம், 8ஆம் நாள் தெய்வானை திருமணம் நடைபெறுகிறது. இத்திருக்கோவிலில் வைகாசி விசாகம், கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம், ஆடி கிருத்திகை முதலியன சிறப்பாக கொண்டாடப்படுகின்றன. முருகனுக்கு திருக்கல்யாணம் செய்து வைத்தும் வஸ்திரம் அணிவித்தும் அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்றுகிறார்கள். இத்திருக்கோவில் பல்லாவரத்திலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலும் போரூரிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. இத்திருக்கோவில் காலை 6:30 மணி முதல் மதியம் 12:30 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8 மணி வரையிலும் திறந்திருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.